பெரிய பண்ணையாரோட மச்சான பெஞ்ச் மேல ஏத்துனது பத்தி ஊரு பூரா பேசிக்கறாங்க என்னவா பெரிய இடத்து பகை ஏன் வளர்த்துக்குவானேன்னு கேக்குறேன் நாயங்கிறது பெரிய இடத்துக்கு ஒண்ணுதான் சின்ன இடத்துக்கு ஒண்ணுதான் இது பனங்காட்டு நரி அந்த லொல்லுக்கு எல்லாம் ஒண்ணு அஞ்சாது வணக்கங்க வணக்கங்க நீங்க நான் பெரிய பண்ண தர்மலிங்க தொடமாக வாங்க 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 நல்லா இருக்கீங்களா கோயில் நகையை கொள்ளையடிச்சவங்களா நீங்க தான் அடிச்சு விரட்டினா சொன்னாங்க ரொம்ப சந்தோஷங்க ரொம்ப சந்தோஷம் எங்கேயோ விழுவு உங்களை பார்த்து பாராட்டிட்டு போலாம்னுட்டு வந்தேன் எதை பார்த்து பாராட்டி என்ன எதுக்கா பாராட்டியே சத்தத்தை காக்க வேண்டிய உங்க கூட பணக்காரங்களோட பகையை சம்பாதிச்சிக்க பயந்து அநியாயத்தை நியாயம்னு சொல்றதை பார்த்திருக்கேன் பொய்யை மெய்யாக்குனதை பார்த்திருக்கேன் ஆனா நீங்க நியாயம் எல்லா ஜாதிக்கும் புருதான அடிச்சு சொல்றீங்க பாருங்க அந்த பாணி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க அதே ரொம்ப புகழ்ந்து பேசுறீங்களே சட்டத்தை மீறினவன நானடி அடிச்சாலும் நாலு பேருக்கு உள்ள தந்தாலும் அவனை குற்றவாளி எல்லாருக்கும் அடையாளம் காட்ட முடியாது ஆனா நீங்க தண்டிக்கிறவதும் அவனை ஊருக்கு அடையாளம் காட்ட முடியும் அடி உதைக்கு பயப்படாத குற்றவாளி கூட அவமானத்துக்கு பயந்தே தீரணும் உங்களை மாதிரி ஊருக்கு ஒரு தலைவர் இருந்தா செல்வாக்க வச்சுக்கிட்டு சட்டத்தை ஏமாத்துறவங்க எல்லாம் அடையாளம் காட்டிடலாம் ஒரு வார்த்தை சொன்னாலும் ரொம்ப கரெக்டா சொன்னீங்க தம்பினா தம்பி தங்க கம்பி

அவன் வீட்டை கண்டுபிடிச்சிட்டியா கேக்குறேன்னு என்னடா இது முத முதல்ல வீடு தேடி வந்திருக்கோம் மான்னு கூப்பிட ஆளுநே வாழ தம்பி இந்த வீடு நம்மூடுதான் தெரியாம வந்தீங்க தெரிஞ்சுதான் தெரிஞ்சுதான் வந்தா ஒரு சின்ன சந்தேகம் உங்ககிட்ட கேட்கலாம்னு சந்தேகமா கேளுங்களே பொதுவா பொம்பளைங்களை பார்த்து ஆம்பளைங்க கராட்டா பண்றதா வழக்கம் அதுக்கு நம்ம ஊர்ல என்ன தண்டனை நான் பாத்திருக்கேன் ஆனா ஒரு பையனை பார்த்து ஒரு பொண்ணு தினோ கராட்டா பண்ணதுங்க நம்ம ஊர் பொம்பளை பிள்ளையா அவ்வளவு தைரியமா தைரியமாவா அடிக்கடி என்ன பண்றா தெரியுங்களா

இப்படி தைரியமா ஒரு sólo பார்த்து anne��plex கிஸ் the அது அது வந்து உங்க வீரத்தை பார்த்து ஒரு environmentally கையை தட்டி கையை தட்டி ஆரவாரம் fuera ஒரு வீரனுக்கு Edwitt பாராட்டு paris astmi, கிஸ் b அது எவ்வளவு பெரிய intend தெரியுமா breakthrough? ஆமா ஒரு வயசு aneh ஒரு வாலிபன் list shall لا வருஷம் ஒரு வாலிபன் ஒரு வயசு smoking... வருஷம் தெரியுமா என்னமா

ஒரு அங்க பாரு, பார்த்தா கூட அப்படி ஒரிவான்ண்டியனா அவரேதா தருமகர்த்தா பாண்டியனை எனக்கு அறிமுகப்படுத்து தலையில நீங்களே பெட்ரோலை ஊத்திக்காதீங்க நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க இது எரிய உடம்பு இல்லை வாங்க பாண்டிய பாண்டி ஒரு நிமிஷம் சுவாமிஜி வடநாட்டில இருந்து வந்திருக்காரு பெரிய அம்பாள் பக்தர் நமஸ்கார் இந்த மகானோட கனவுல காளி வந்து நம்ம ஊர் அம்மா வடிவாம்பாள் புகழ உலகம் எல்லாம் பரப்ப சொல்லிச்சான் எதுக்காளிங்க அதான் கல்கத்தா காளிங்க அஹ் இருந்து நேரம் வந்து சொல்லிச்சா அதனாலதான் இவர் நம்ம ஊருக்கே வந்திருக்காரு நான் அம்பாள் பட்டம் பாருங்க அதனால நம்ம தோட்டத்து பங்களா ஒரு குடுத்து அவர் அதுல தங்கி இருக்காரு இவர்தாங்க நம்ம ஊர் உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் நீங்க ஒத்துழைப்பு தந்தீங்கன்னா அம்பாளுடைய புகழு உலகமெல்லாம் பறப்பு ஆஹா

ஜனக கொள்ளை அடிக்காதீங்க இப்படி எல்லாம் நான் சொல்றதுனால இவன் மாதிரி போறானேன்னு சொல்லுவாங்க என்ன பண்றது பரவாயில்ல ஹ இதுக்கெல்லாம் நம்ம பெரிய ஒரு தர்மகர்த்தா இருக்கார் நம்ம கர்மிணி ஜாலரா இருக்கான் இவங்கள வச்சு உங்க பஜனை எடுத்துக்க நாம லைக் இல்ல வர்றேன் சிங்க இவங்ககிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் குட் மார்னிங் சார் வாங்க மிஸ் சங்கர் உட்காருங்க தேங்க் யூ சார் சார் நாம போட்ட பிளான் சக்சஸ் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு என்ன ஒரு போஸ்ட்மேன் எல்லாரும் நம்பிட்டாங்க யாருமே ஊருக்குள்ள வந்திருக்கிற கூட்டம் வேற யாரும் இல்ல ரஞ்சித்தும் அவங்க அப்படியா ஆனா ஒரு விஷயம் மட்டும் எனக்கு கிளாரிஃபை ஆகல திருவிழாம்பூர் தான் சாமிக்கு எல்லாம் போடுவாங்க இவங்க இப்பவே ஏ இங்க வந்து கேம்ப் போட்டு இருக்காங்க அப்படின்னா அவனுங்க பெரிய திட்டத்தோட தான் வந்திருப்பானுங்க அதனால அவங்கள ரொம்ப கேர்ஃபுல்லா வாட்ச் பண்ணு இந்த சின்ன சாமிகளை எல்லாம் மடம்பள்ளிக்கு அழைச்சுக்கிட்டு போய் பிரசாதத்தை கூட பெரிய சாமிக்கு அம்பாட பத்தின விவரம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் எங்க போறீங்க குடிக்கு போட்டானோ உள்ள போடாது எந்த பூஜா నేను పనికి పోయిన ఉండే దేవి దర్శనం చేస్తే వెళ్ళొస్తాను అప్పుడియా నాను దేవిదా ఎన్న దర్శనం వెంటుకోంగ నీ దర్శనం దేవి దర్శనం చేస్తాను చేస్తాను నేర వస్తుంది చేస్తాను

எங்க சாமியார் எப்பவும் நம்பக்கூடாது அதே அமெரிக்கா சாமியார் இவங்க பம்பாய் சாமியார் சொரங்க போத இங்கதான் ஆரம்பமாவது இந்த வழியோ போய் இந்த முண்டகத்துக்குள்ள முடியுது சம்ம போயும் போயும் இங்கேயும் முடியல நம்ம சொரப் பாத ஓ ஏன் வா அத பாண்டியன் தாயார் சமாதி இருக்கிற இடம் அந்த இடம் மட்டும் நம்ம கைக்கு கிடைச்சதே என்ன திருவிழா அன்னைக்கு அன்ற திருவிண்ணி நம்ம காலையில கட்சிடலாம் முடிச்சிடலாம் நீங்க சொல்றது கரெக்டா ஆனா அதுக்கு இன்னொரு வழி இருக்கு பாண்டியன் தன் தாய் மீது உடையவர் நம்ம கும்புற அம்பாலும் ஒரு தாய் தான் அதனால தாய் வேற சொல்லி அந்த இடத்த கேட்ட